பிரான்சில் நான்கு பிள்ளைகளின் முன்னிலையில் தாயை படுகொலை செய்த குற்றச்சாட்டில் கணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை எட்டு முதல் பதினெட்டு வயதுக்குட்பட்ட அவர்களது நான்கு பிள்ளைகள் முன்னிலையில் நடந்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை மாலை தென்கிழக்கு பிரான்சின் அல்ப் கோத் டாசூர் பகுதியில் நாற்பது வயதுடைய ஒருவர் தனது முப்பத்தி ஏழு வயதுடைய மனைவியை கத்தியால் குத்தி கொலை செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். விசாரணையின் முதற்கட்ட கண்டுபிடிப்புகளுக்கும் சம்பவத்திற்கு சற்று முன்பு பாதிக்கப்பட்டவர் உதவிக்கு அழைத்ததாக வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்தது. கைது செய்யப்பட்ட கணவர் ஞாயிற்றுக்கிழமை மாலை விசாரிக்கப்பட்ட நிலையில் தான் கொலை செய்ததாகவும் தானே கொலையாளி எனவும் ஒப்புக்கொண்டுள்ளார். பிரேத பரிசோதனையில் உயிரிழந்த பெண் இடைவிடாத துன்புறுத்தல்களுக்கு உள்ளாகியதை காட்டும் மிகவும் கடுமையான பாதிப்புகளுக்கு உள்ளாகியுள்ளார் எனவும் தெரிய வந்துள்ளது. மிகவும் இளமையாக இருந்தபோது சந்தித்ததாக தம்பதி பல வருடங்களுக்கு இணைந்து வாழ்ந்துள்ளனர். இந்த நிலையில் குடும்ப தகராறின் பின்னர் மனைவி கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். தாயின் மரணங்களினால் பிள்ளைகள் மருத்துவ மற்றும் உளவியல் ரீதியாக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் அவர்களுக்கு உளவியல் சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாக போலீசார் கூறினர். அத்துடன் சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.